அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோங்க. கரூர் வைசியா பேங்கோட 444 day special deposit scheme பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேங்க்லாம் பார்த்துட்ருக்கோம். அதாவது ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு எடுத்தாவே எஸ்பிஐ பார்க்குறோம், அது போக இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் பார்க்குறோம் இல்லைங்களா? அது போல் கரூர் வைசியா பேங்க் வந்து இது எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ எஸ்பிஐ விட ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீம் தான் வந்து பார்க்க போகிறோம். கரூர் வைசியா பேங்க்கு ப்ரைவேட் பேங்க் தான், பட் ஆர்பிஐ ரெகுலேஷனுக்கு கீழே வரக்கூடியது. ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் நிறைய இடங்களில் பிரான்ச் இருக்கக்கூடியது. கரூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த பேங்க்கை தாராளமாக நீங்கள் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதில் வந்து பண்ணலாம். சரி, ஓகே. கரூர் வைசியா பேங்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த 444 ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இன் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து சொல்லலாம். அதே போல் ஷார்ட் டேர்முக்கு பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னும் இதை தான் சொல்ல முடியும். அதே போல் லம்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீம் தான் ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எலிஜிபிலிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல்ஸ், அதாவது தனிநபர்கள் அத்தனை பேருமே வந்துட்டு இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்க. அதே போல் ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயும் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். மைனர்ஸ், அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதே போல் ப்ரைவேட் ஃபர்ம்ஸ், அதாவது சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலிஸ்மே இன்வெஸ்ட் பண்ண முடியும். என்ஆர்ஐஸ்மே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ என்ஆர்ஐயாக இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, நீங்கள் நியூ கஸ்டமராக இருக்கிற பட்சத்தில் photo, Aadhaar card and PAN card இது கம்பல்சரி வந்து வேணும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் டெபாசிட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நியூ கஸ்டமருக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தாச்சு. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் இந்த ஸ்பெஷல் டெபாசிட் ஸ்கீமில் போடணுன்னா டெபாசிட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணால் வந்து போதும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். அதே போல் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் லிமிட் எவ்வளோ எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமம் 1000 ரூபாய் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்க. ஸோ டெபாசிட் லிமிட்டு மினிமம் 1000 ரூபாய் கூட பண்ண முடியும். மேக்ஸிமம் பார்த்துட்டிங்கன்னா 2 crore அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதாவது 2 கோடிக்கு 1 ரூபாய் கம்மி வரைக்கும் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த 444 ஸ்கீமை பொறுத்த வரைக்கும். எப்போவுமே இது மாதிரி ஷார்ட் டேர்முக்கு ஒரு டெபாசிட் கொடுக்குறாங்க அப்படின்னாவே ஒரு லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் வந்து என்னோட சஜஷன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். So general public and NRI அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு 7.25% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டில் நல்ல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இது ஒன்று சொல்லலாம். சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் இந்த 444 நாளைக்கு இருக்கக்கூடிய டெபாசிட்டுக்கு 7.65% கொடுக்குறாங்க.
ஸோ 7.5% மேலேயே இன்ட்ரெஸ்ட் போயிருதுன்னா பார்த்துக்கோங்க. அடுத்து interest payment. So interest payment வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கூட நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும், குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட்டும் வாங்கிக்கலாம், half yearly or cumulative. Cumulative அப்படின்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு 444 நாளுக்கு அப்புறம் கூட தாராளமாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி வாங்குறப்போ உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நல்ல ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ மாதம் மாதம் எனக்கு வந்து அமௌண்ட் வரணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம், அல்லது மெச்சூரிட்டிலையும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா மற்ற ஆப்ஷன்ஸுமே இருக்குது, நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து premature withdrawal. So premature withdrawal allow பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அலௌடு இருக்குங்க. தாராளமாக நீங்கள் ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ண முடியும். ஆனால் இதில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும். ஒன்று என்ன அப்படின்னா 1% வந்து ப்ரீ க்ளோஷர் பெனால்ட்டி அப்படிங்கிறது வாங்குறாங்க. அதாவது உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டில் 1% ப்ரீ க்ளோஷர் பெனால்ட்டியை நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். அதே போல் இப்போ ஒரு நீங்கள் 300 நாள் கழித்து நீங்கள் ப்ரீ க்ளோஷர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது 444 நாள் ஸ்கீமில் 300 நாள் முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அந்த 300 டேஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த 300 டேஸுக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7.25%னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு 6.25% எக்ஸாக்டாக சொல்ல போனால் அந்த பர்டிகுலர் 300 நாளைக்கானது இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா 1% பெனால்ட்டியும் பிடிப்பாங்க, 1% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதும் லெஸ்ஸாகவும் கிடைக்கும். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணாமல் பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. அடுத்து nomination facility. So nomination facility இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக யாரை வேணாலும் நாமினேஷன் அப்படிங்கிறத பண்ண முடியும். அதே போல் இந்த ஸ்பெஷல் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ ரெனுவல் அலௌடா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா, not allowed. So 444 நாள் மட்டும்தான் நீங்கள் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மறுபடியும் போடணும் அப்படின்னா நீங்கள் அமௌண்ட்டை மொத்தமாக எடுத்துகிட்டு மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டோ ரெனுவல் அப்படிங்கிறது ஜென்ரலாக எஃப்டிக்கு இருக்கும், பட் இது மாதிரியான ஸ்பெஷல் எஃப்டிக்கு இருக்காது. நெக்ஸ்ட்டு டிடிஎஸ் அப்ளிகபிளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ டிடிஎஸ் அப்படிங்கிறது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் மேலே பிடிக்கக்கூடியது. ஆஸ் யூஷுவல் தான். 40,000க்கு மேலே இருந்தால் ஜென்ரல் சிட்டிசனுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா ஒரு வருஷத்தில் டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதுவே 50,000க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மட்டும் இருக்குது அப்படின்னா சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் டிடிஎஸ் அப்படிங்கிறது பிடிப்பாங்க. லோன் ஃபெசிலிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அவைலபிள்ங்க. ஸோ உங்களுடைய டெபாசிட் மேலே லோன் வாங்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியும். அடுத்து டெபாசிட் எவ்வளோ அமௌண்ட் பண்ணுறோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் அப்படிங்கிறது வருது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் குமுலேட்டிவாக எடுக்கிறப்போ இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் டெபாசிட் அமௌண்ட் மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் 444 நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ டென்யூர் வந்து 444 நாள். இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 7.65% நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு நான் கால்குலேட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ டெபாசிட் அமௌண்ட் நீங்கள் 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 444 நாளுக்கு அப்புறம் 1,09,658 ரூபா மொத்தமாக மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது வரும். அடுத்து 5 லட்ச ரூபாய் போடுறீங்கன்னா 5,48,290 ரூபாய் அப்படிங்கிறது வரும். அதுவே 10 லட்ச ரூபாய் போடுறீங்கன்னா 10,96,580 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வரும். அதுவே 15 லட்சம் போடுறீங்கன்னா உங்களுக்கு 16,44,870 ரூபா, அதாவது 1,44,870 ரூபா ஜாஸ்தி வரும். அதுவே 20 லட்சம் போடுறீங்க அப்படின்னா 21,93,160 ரூபா, அதாவது கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பக்கமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வருது. அதுவே 25 லட்சம் போடுறீங்கன்னா உங்களுக்கு 27,41,450 ரூபா, அதாவது 2,41,450 ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக மட்டுமே வந்து வரும். அதுவும் வெறும் 444 நாள்லேயே. உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எப்போவுமே ஷார்ட் term deposit கொடுக்குறாங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது அப்படின்னா அதுக்கு பல்காக அமௌண்ட்டு போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு ஒரு சேஃபான எஃப்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். அதே போல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எஸ்பிஐ விட இது நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்போவுமே நம்ம எஸ்பிஐ நம்புவோம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேங்க்ஸ் நம்புவோம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ இல்லாமல் KVBயில் நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ அப்படிங்கிறதே நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ KVBயை விட வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய நிறைய பேங்க்ஸ் இருக்குது. அதோடைய டெபாசிட் ஸ்கீம்ஸ் எல்லாமே நான் வந்து வரிசையாக ஒவ்வொன்றா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சொல்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.